அப்டேட் நியூஸ் தெரிஞ்சுக்கொள்ள We Star சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
ஹலோ வீவர்ஸ், எந்த வேலையை தொடங்குவதாக இருந்தாலும் முதலில் நமக்கு பிடித்தமான கடவுளை வேண்டிக் கொள்வது வழக்கம். சிலருக்கு விநாயகர் தான் விருப்பமான கடவுளாக இருப்பார். சிலருக்கு சிவன் என்றால் மிகவும் பிடிக்கும். சிலருக்கு பராசக்தி தான் தெய்வமாக இருப்பார். இப்படி ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு கடவுள்கள் விருப்பமானதாக இருப்பார்கள். எந்த கடவுளாக இருந்தாலும் அவரை வழிபடும் போது அவருக்கு பிடித்த சில உணவுகளை வைத்து நாம் வழிபடுவோம். எல்லா வகை உணவுகளும் கடவுளுக்கு பிடிக்காது. சனி பகவான் முதல் துர்க்கை வரை பலவித உணவு விருப்பங்கள் இருக்கும். இதை நாம் நெய்வேத்தியம் என்போம். இறைவனுக்காக பிடித்த உணவுகளை படைக்கும் போது நமது எண்ணங்கள் முழுமையாக நிறைவேறும் என்பது நம்பிக்கை. அதே போன்று சனியின் பிடியிலிருந்து தப்பிக்க அவருக்கு பிடித்தமான உணவு படைத்தால் சிறந்தது. இந்த பதிவில் எந்த கடவுளுக்கு எந்தெந்த உணவுகள் பிடிக்கும் என்பதை முழுமையாக தெரிந்து கொள்வோம் வாருங்கள். இறை வழிபாடு என்பது காலங்கள் மாற மாற வேறுபட்டு வருகிறது. முதலில் இயற்கையை வழிபட்டு வந்த மனித இனம் காலம் செல்ல செல்ல அவற்றை கடவுளாக மாற்றத் தொடங்கினான். அவ்வாறு வழிபடும் போது அவர்களுக்கு பிடித்தமான உணவுப் பொருட்களை வைத்து படைக்கும் பழக்கத்தையும் கொண்டு வந்தான். இது நம் கடவுள்கள் மீது வைத்துள்ள மட்டற்ற அன்பை குறிக்கிறது. காக்கும் கடவுளாக உள்ள விஷ்ணுவை வழிபடும் போது மஞ்சள் நிறத்தில் உள்ள உணவுப் பொருட்களை நெய்வேத்தியமாக படைப்பது சிறந்தது. குறிப்பாக லட்டு, வெல்லம் போன்ற உணவுகளை படைத்தால் விஷ்ணு பகவான் மிகவும் சந்தோஷப்படுவார். இவை அனைத்திற்கும் மேல் வெண்ணெய் தான் அவரின் பிரதான உணவுப் பொருள் என புராணங்கள் கூறுகிறது. அதே போல உங்கள் வாழ்வில் வரும் அனைத்து தடைகளையும் உடைத்தெறிய அனுமனுக்கு இந்த ஒரே ஒரு பொருளை நெய்வேத்தியமாக படைத்தால் போதும். அதுவும் இளஞ்சிவப்பு நிறத்தில் உள்ள துவரம்பருப்பை நீரில் ஊற வைத்து அனுமனுக்கு படைத்தால் எப்போதுமே நல்லது மட்டுமே நடக்கும். அதே போல வீட்டில் பணமழை பொழிய லட்சுமியை வணங்கினாலே போதும். செல்வத்தின் அரசிக்கு அரிசியால் செய்த பாயாசம் என்றால் மிகவும் பிடிக்குமாம். மிக பிரம்மாண்ட உணவுகளை காட்டிலும் வெள்ளை நிற அரிசியை வைத்து செய்யக்கூடிய பாயாசம் தான் லட்சுமியின் விருப்ப உணவாம். அளிக்கும் கடவுளாக பார்க்கப்படும் சிவனுக்கு பால் தான் மிகவும் விருப்பமான உணவுப் பொருளாம். குறிப்பாக பால் பொருட்கள் அனைத்துமே சிவனுக்கு நெய்வேத்தியமாக படைக்கலாம். சிலர் பாங்கு, தயிர் போன்றவை சிவராத்திரி நேரங்களில் சிவனுக்கு படைப்பதுண்டு. அதே போல துர்கை அம்மனுக்கு பிடித்தமான உணவு என்றால் அது பாயாசம் மற்றும் காய்கறிகள் பல சேர்த்த கிச்சடிதான். மற்ற உணவுகளை காட்டிலும் இதை தான் துர்கை அம்மனுக்கு மிகவும் பிடிக்குமாம். மேலும் பலவித காய்கறிகள் கொண்ட உணவுகள் அனைத்துமே துர்கைக்கு படையலாக தரலாம். அதே போல பலரின் வாழ்க்கையை தலைகீழாக புரட்டி போடும் வலிமை சனி, ராகு, கேது ஆகிய மூவருக்கும் இருக்கிறது. இவர்கள் மூவருக்கும் பிடித்த நிறம் கருப்புதான். ஆகையால் இவர்களுக்கு கருப்பு நிற உணவுப் பொருட்களை படைப்பது சிறந்தது. முக்கியமாக கருப்பு எள்ளு, கடுகு போன்றவை இவர்களுக்கு பிடித்தமான உணவுப் பொருளாம். கல்விக்கு அதிபதியாக விளங்கும் சரஸ்வதியை வணங்கும் போது வெள்ளை நிற உணவுப் பொருட்களை படையலாக தரலாம். குறிப்பாக வெண்பொங்கல், தயிர், தட்டை அரிசி ஆகியவற்றை நெய்வேத்தியமாக கொடுக்கலாம்.
அதே போல் விநாயகருக்கு பிடித்தமான உணவு எதுவென்று கேட்டால் குழந்தைகளுக்கு கூட தெரியும், விநாயகருக்கு மிகவும் பிடித்தமான உணவு கொழுக்கட்டை தான். அத்துடன் லட்டு போன்ற இனிப்பு வகையும் விநாயகருக்கு மிகவும் பிடிக்குமாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சித்தர்கள் எழுதி வச்ச குறிப்பு அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கடவுளுக்கு தேவையான பொருட்கள் எப்படி வந்து நெய்வேத்தியம் பண்ணுறது, இது போல் சில ரொம்ப முக்கியமான தகவல் வந்து நம்ம பார்த்தோம். இதே போல் கடவுள் சம்பந்தமான பல தகவலை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த தகவல் குறித்து உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you.